வணக்கம். மதுரையில சமீபத்துல ஒரு மாநாடு நடந்திருக்கு. அங்க ஒரு காணொளி காட்டினது பெரிய சலசலப்பை கிளப்பியிருக்கு. இதுக்கு முன்னாள் முதலமைச்சர் ஓ. panneerselvam ஒரு காட்டமான எதிர்வினையாட்டியிருக்கார்.
அந்த காணொலியில தந்தை பெரியார் அப்புறம் பேரறிஞர் அண்ணா இவங்கள பத்தி சில விமர்சனங்கள் வைக்கப்பட்டிருக்கு. இதுக்கு தான் ஓ. panneerselvam ரொம்ப ரொம்ப கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்கார். அந்த அறிக்கையில அவர் என்ன சொல்ல வர்றார், அதோட பின்னணி என்னன்னு நாம இப்போ கவனிக்கலாம்.
சரி, முதல்ல என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் பாத்துடலாம். போன ஞாயிற்றுக்கிழமை அப்படிதானே?
ஆமா, போன ஞாயிறு மதுரையில இந்து முன்னணியும் பாஜகவும் சேர்ந்து ஒரு மாநாடு, முருகன் மாநாடுன்னு பேர் வச்சிருக்காங்க. அந்த மாநாட்டுல தான் நீங்க சொன்ன மாதிரி பெரியாரையும் அண்ணாவையும் விமர்சிக்கிற மாதிரி ஒரு வீடியோ ஓட்டியிருக்காங்க.
ஓஹோ, இதுதான் பிரச்சனையின் ஆரம்ப புள்ளியா அமைஞ்சிருக்கு.
அதேதான். இதுக்கு நிறைய பேர் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஆனா ஓ. பன்னீர்செல்வத்தோட அறிக்கை கொஞ்சம் முக்கியமா பார்க்கப்படுது. அவர் இந்து முன்னணிக்கு நேரடியாவே கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்கார்.
என்ன காரணம் சொல்றார் அவரு?
அவர் சொல்றது என்னன்னா, பெரியார் ஒரு சீர்திருத்தவாதி, பகுத்தறிவு சிந்தனையை விதைச்சவர். அண்ணா திராவிட சித்தாந்தத்தை வச்சு தமிழ்நாட்டு அரசியல்ல பெரிய மாற்றங்களை கொண்டு வந்தவர். இவங்கள போய் இப்படி விமர்சிக்கிறதை ஏத்துக்கவே முடியாதுன்னு ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கார்.
அது மட்டும் இல்ல, அவர் அறிக்கையில அண்ணாவோட முக்கியத்துவத்தை பத்தி இன்னும் அழுத்தமா பேசுற மாதிரி தெரியுதே.
ஆமா ஆமா, அதிமுகவே அண்ணா பேர்ல தான் இயங்குது, கட்சி கொடியில கூட அண்ணாவோட உருவம் இருக்குன்னு சுட்டி காட்டுறார். அப்புறம் எம்ஜிஆர், ஜெயலலிதா ரெண்டு பேருமே பெரியாரையும் அண்ணாவையும் ரொம்ப மதிச்சாங்கன்னு சொல்லியிருக்கார்.
இது எதுக்காக இவ்ளோ அழுத்தமா சொல்றார்? வெறும் புகழ்ச்சியா இல்ல வேற ஏதோ அரசியல் காரணம் இருக்கா?
அது வெறும் புகழ்ச்சி மட்டும் இல்ல. இது அதிமுகவோட அடிப்படை கொள்கைகளையும் அதோட வரலாற்று தலைவர்களையும் மறுபடியும் நினைவுபடுத்துற மாதிரி இருக்கு. எம்ஜிஆர், ஜெயலலிதா வழியில வர்றதா சொல்லிக்கிற ஒரு கட்சி அதோட சித்தாந்த மூலவர்களான பெரியாரையும் அண்ணாவையும் விமர்சிக்கிறது எப்படி ஏத்துக்க முடியும் இல்லையா?
சரிதான்.
அதனாலதான் அவங்க ரெண்டு பேரும் எம்ஜிஆர், ஜெயலலிதா எப்படி கையாண்டாங்கன்னு குறிப்பிட்டு தன்னோட நிலைப்பாட்டை அவர் வலுப்படுத்த பார்க்கிறார். முருக பக்தர்கள் மாநாடு பேர்ல இப்படி செஞ்சது ரொம்ப தப்புன்னு அவர் அறிக்கையில சொல்லியிருக்கார்.
அப்போ இந்த குறிப்பிட்ட நிகழ்வு, அதாவது இந்து முன்னணி பாஜக சம்பந்தப்பட்ட ஒரு மாநாட்டுல திராவிட இயக்க தலைவர்கள் விமர்சிக்கப்படுறாங்க. அதுக்கு அதிமுகவோட ஒரு முக்கிய தலைவர் இப்படி எதிர்வினையாற்றார். இதோட முக்கியத்துவம் என்ன? இது நமக்கு என்ன காட்டுது?
இதுல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டு அரசியல்ல பெரியார், அண்ணா மாதிரி வரலாற்று தலைவர்களுக்கு இன்னைக்கு எவ்வளவு முக்கியமான இடம் இருக்குங்கிறது தான். அவங்க மேல வைக்கப்படுற சின்ன விமர்சனம் கூட உடனடியா வலுவான எதிர்வினைகளை உருவாக்குது. குறிப்பா அவங்க சித்தாந்தத்தோட தொடர்புடைய கட்சிகள் கிட்ட இருந்து.
ஓஹோ,
ஓ பன்னீர்செல்வத்தோட இந்த அறிக்கை ஒரு வகையில அதிமுகவோட கொள்கை அடிப்படைகளை அவர் மீண்டும் உறுதிப்படுத்துற ஒரு முயற்சி அப்படின்னு பார்க்கலாம். அதாவது நாங்க எங்க வேர்களை மறக்கல அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு.
புரியுது.
இறுதியா உங்ககிட்ட ஒரு கேள்வி மாதிரி யோசிக்க வைக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி சம்பவங்கள் எதை காட்டுதுன்னா, தமிழ்நாட்டு அரசியல்ல வரலாற்று நாயகர்களோட சித்தாந்தங்கள் இன்னைக்கும் எப்படி உயிர்ப்போட இருக்கு, எப்படி விவாதங்களை உருவாக்குதுன்னு பாருங்க.
குறிப்பா வேற வேற கொள்கைகள் இருக்கிற குழுக்கள் ஒன்னா சேரும்போது இந்த மாதிரி சித்தாந்த ரீதியான உராய்வுகள், முரண்பாடுகள் எப்படி வெளிப்படுதுன்னு யோசிச்சு பாருங்க. இது தற்கால அரசியல் சூழல்ல நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான அம்சம் இல்லையா? இது பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களையும் யோசிச்சு பாருங்க.